ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு பாயாசம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஜவ்வரிசி வச்சு பாசிப்பருப்பு பாயாசம் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் வீடியோ பார்த்துட்டே இருக்காமல் நீங்களும் போய் எடுத்து வைங்க. இப்போது பாயாசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஒரு பவுலில் நான் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நெய் போட்டுக்கலாம். நெய் உருகுனதும் எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பில் தண்ணி சேர்த்து 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா வெந்துருச்சு. அது ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு பவுலில் சர்க்கரையை மெல்ட் ஆக்கிக்கலாம். சர்க்கரை போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வந்துருச்சு. இது கூட வேக வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சர்க்கரை பாகும் சேர்த்துக்கலாம். அதுலேயே எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து கிளறி கொடுங்க. இது கூடவே ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக இது கூட ஒரு டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாயாசம் ஆல்மோஸ்ட் தயாராகிடுச்சு. இப்போது முந்திரி திராட்சை மட்டும் வறுத்து போட்டால் முடிஞ்சுச்சு. கடாயில் நெய் சேர்த்துட்டு முந்திரி போட்டுக்கலாம். திராட்சையும் போட்டுக்கலாம். திராட்சை எந்தளவுக்கு உப்பி வந்ததும் பாயாசத்தில் ஊற்றிடலாம். இப்போ ஃபைனல் டச்சாக தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோன்னா ரொம்பவும் சுவையான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட பாயாசம் எப்படி வந்துன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.